நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவும் கௌதமும் சந்தோஷமா இருக்காங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இதை பார்த்து ஒரு சிலருக்கு பொறுக்கலைங்க. அப்படியே சும்மா அவங்க கண்ணு இருக்கே அப்படியே நோட்டம் விடுது, எங்க போறாங்க, என்ன பண்றாங்க, ஏது பண்றாங்க, வாழ்க்கையில முன்னேறுவாங்களா, நாம அவங்க நம்மளுக்கு சொத்தெல்லாம் கொடுத்துட்டா தான் சரிங்க. ஒருத்தர் வாழ்க்கையில முன்னேறணும்னா அவங்களுக்கு வந்து காசு பணம் இருந்தா மட்டும் இல்லைங்க, ஒருத்தர் வாழ்க்கையில உருப்படாதவங்களுக்கு காசு பணத்தை கொடுத்தாலும் அவங்களால பொழைக்க முடியாது. இன்னொருத்தரை வந்து எட்டி பார்த்துன்னு எப்படி பொழைக்கலாம், இவங்க வேற மாதிரி பொழைச்சுங்கிறாங்களே, இவங்க கிட்ட கோடிக்கணக்கில் இருக்கும், அவங்க கிட்ட பத்து ரூபாய் தான் இருக்கும், அப்பயும் அவங்க பண்ற சிறு தொழில் தான் இவங்க கண்ணுக்கு தெரியும். ஏன்னா அந்த மாதிரி கேடு கெட்ட எண்ணத்தை வச்சுன்னு எப்பவுமே பொழைக்கவும் முடியாது, அடுத்தவங்கள பொழைக்க வைக்கவும் தெரியாது. அவங்க எப்படியோ அதோட அடிமட்டத்தில் தள்ளி வச்சிருந்தா பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் நம்ம அந்த அஞ்சலி அவங்க சிந்தனையில எல்லாத்தையும் நோட்டை விட்டுன்னு இருக்காங்க. எப்படியாவது கௌதம் இலக்கியா அழிச்சிடணும், இல்லைன்னா அவங்க மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரன் ஆயிடுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நோட்டை எடுக்கிறா. ஏதோ பிசினஸ் எல்லாமே தெரிஞ்ச மாதிரியும் இவ எல்லாம் பண்ணிடுற மாதிரியுமே பேசின்னு இருக்கா. பாத்துக்கோங்களேன், இதெல்லாம் எங்க போய் முடிய போதோ. சதி திட்டம் வேற லெவல்ல தீட்டின்னு இருக்காங்க. இந்த மாதிரியான சதி திட்டம் யாராலையும் தீட்ட முடியாதுன்னா பாத்துக்கோங்களேன். சரி, இப்படி எல்லாம் என்ன சதி திட்டம் தீட்டுறாங்கன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா அந்த இடத்துல தான் மகேஷ் இருக்கல, மகேஷை வச்சு ஒரு ரேடியோ அப்படி பிளான் பண்ணா இருந்தாலும் மகேஷ் என்னைக்கா என்ன மிரட்டி காசு வாங்க வந்தானோ அப்ப பார்த்தாங்கன்னா அதுவும் பிரச்சனை ஆயிருமே. இப்ப என்னதான் பண்றது ஏதான் பண்றது ஒண்ணுமே புரியலையே, எல்லாமே தலைகீழ இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. சிந்தனை அதிகமா ஒரு பக்கம் ஓடிட்டே இருக்கு. ம்ஹும், இப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல விதமா சிந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுல என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்க நம்மளுக்கு கண்டிப்பா ஷோரா சொல்ல முடியாது. ஏன்னா அஞ்சலியை பத்தி நல்லாவே தெரியும், ஆள் வச்சு அடிக்கவும் தெரியும், ஒரேடியோ போடவும் தெரியும். அதனால அஞ்சலியை பத்தி நம்ம சாதாரணமா எடை போட்டுறக்கூடாதுங்க. ஒரு சில நேரத்துல அஞ்சலி பண்ற விஷயம் தெரிஞ்சு தப்பிச்சிடறாங்க. சரி, ஒரே வீட்டுல இருந்தாங்க, இப்போ வந்து தனித்தனி வீட்டுல இருக்காங்க. இந்த சமயத்துல என்ன நடக்குன்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது. கௌதம் திடீர்னு வேலைக்கு தேடத்துக்கு வெளியே போலாம், அந்த சமயத்துல நம்ம இலக்கியாவுக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால எதையும் நம்ம ஷோரா சொல்ல முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு பொறுமை, எல்லாத்துக்கும் ஒரு வரமுறைன்னு ஒண்ணு இருக்கு, அதுபடிதான் எல்லாமே நடக்கும். சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்க வந்து உச்சக்கட்ட கோவத்துக்கு போயிடுறாங்க. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எனக்கும் கோவம் வரணும், நானும் அப்படியே சும்மா கோவம் வந்துச்சு பொழந்து கட்டுருவோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டைலாக் எல்லாம் விட்டுன்னு இருக்காங்க. என்னடா இது, இந்த எலி குஞ்சு தொல்லை தாங்க முடியல, எதானா ஒண்ணு நச நச நசன்னு சொல்லினே இருக்கு. ஆனா எது உண்மை எது பொய்ன்னு சொல்லிட்டு யாராலையும் அவ்வளவு சீக்கிரம் சொல்ல முடியாதுங்க எளிதில். ஏன்னா எல்லாத்தையும் ஒரு பக்கம் கடந்து வந்தாதான் வாழ்க்கையில முன்னேற முடியும். அந்த மாதிரிதான் நம்ம கௌதம் இலக்கியா கடந்து வந்துன்னு இருக்காங்க. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம தாட்சாயணி இருக்காங்களா, அவங்க வந்து பொல்லாத கோவத்துல வந்துன்னு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து கௌதம் இந்த மாதிரி அவங்களோட பிசினஸ்ல இலக்கியாவை கலந்து விட்டுறாங்க. அதனால மகளிர் சங்கத்துல இலக்கியாவை ஒரு லீடர்ஷிப்பா கொடுத்துட்றாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம தாட்சாயணி வந்து, ஐயோ அவ யார், அவ அவ எப்ப வந்தா, அவ அவளை என்ன நீங்க லீடர்ஷிப் கொடுக்குறது, நான் தான் எங்க கிங்கு, நான் தான் கிங் ஆஃப் the man அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்ல, உடனே ஹலோ மேடம், நீங்க என்ன டைலாக் சொன்னாலும் இங்கெல்லாம் வேலைக்கு ஆகாது மேடம், நீங்க எல்லாம் வெளியே போய் டைலாக் சொல்லுங்க, இது உங்க புருஷனுக்கு என்ன இந்த டைலாக் சூட்டபிளா இருக்கலாம், உங்களுக்கெல்லாம் வேலைக்கு ஆகாது, தேவையில்லாம அங்க வந்து பிரச்சனை பண்ற வேலை வச்சுக்காம அந்த பிரச்சனை இதோட முடிச்சுட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்கும் போது ஓஹோ, நானா இப்ப எப்பயோ வந்தா உங்களுக்கு கொஞ்சம் பெரியவளா போயிட்டா நடக்கட்டும் நடக்கட்டும். சோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்த அடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம். வந்து நம்பருக்கு தருக.